ஹாய் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு மகிழ் லைட்டிங்ஸில் பார்க்க போகிறது என்னென்னா 40 ஆம்ஸில் எம்சிபி அப்படி இல்லை, 60 ஆம்ஸில் சிங்கிள் போல் எம்சிபி அப்படி இல்லை. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்குறோம் அப்படின்னா 40 ஆம்ஸில் 3 பேஸில் நல்ல குவாலிட்டியான DJ mixer lighting board setup 3 பேஸில் பண்ணியிருக்கோம் பாருங்கள். நல்ல குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருக்கோம். மேல் ஃபீமேலில் 15 ஆம்ஸு ஜாக்கெட் யூஸ் பண்ணியிருக்கோம். dmx512 பண்ணி கொடுத்துருக்கோம், சேர்த்து அசம்பிள் பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். ஹேண்டில் எஸ்எஸ்ல ஹேண்டில் பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்கள், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். நாலு பக்கமும் 4 புஷ் வச்சு கொடுத்துருக்குறோம். சைடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரீப்பர், அதுவும் தேக்கு ரீப்பரில் பண்ணி கொடுத்துருக்கோம். மழைக்கு ஒன்றுமே ஆகாது. dmx512 40 ஆம்ஸில் 4 pole 3 phase supply on பண்ணதும் பாருங்கள். நல்லா குவாலிட்டியாக இருக்கும். 16 amps 512 mixer DMX 192 3 பேஸை 5 ஆம்ஸ்லேயும் 3 தான் நம்ம கன்வெர்ட் பண்ணியிருக்கிறோம். ஆர்ஒய்பியை தனித்தனியாக எடுத்துருக்குறோம். அதே மாதிரி 16 ஆம்ஸ்லேயும் ஒரு பேஸுக்கு 4 சாக்கெட்டு, 3 பேஸுக்கு 12 சாக்கெட் யூஸ் பண்ணியிருக்கிறோம். மேல் ஃபீமேல் சேர்த்து கொடுக்குறோம் கஸ்டமருக்கு. மினி DJ லைட்டை வச்சு செக் பண்ணி பார்க்குறோம் சப்ளையை. நல்லா குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருவோம். தேவையான நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்கள் விவரங்களை சொல்லி தேவையான அளவுகளில் செய்து கொடுக்கப்படும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நண்பர்களே, கமெண்டில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நல்ல நல்ல போர்டு ஐட்டங்கள்லாம் பண்ணி கொடுப்போம். உங்கள் தேவைக்கு செய்து கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன். மகிழ் லைட்டிங்ஸ். ஒன்று சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள், அவுட்புட்டு 4 கோர் கேபிளில் 4 ஸ்கொயர் எம்எம்ல கொடுத்துருக்கோம். நன்றி, வாழ்க வளமுடன்.